கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 1 லட்சம். அப்புறம் ஒரு 15 நாள் கழிச்சு எனக்கு எதுக்குடா அவ்வளோ சம்பளம் வந்துச்சு, எதுக்குன்னு தெரியல, நம்ம என்ன பேசலாம் என்ன வாங்கணும்னு தெரியல, சரி பார்த்துக்கலாம். அப்புறம் வேணும் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஃபோன் பண்ணி, அண்ணே 1 லட்ச ரூபா, ஆமா வந்திருக்கு, என்ன செய்ய, திருப்பி அனுப்புங்கன்னாரு. திருப்பி அனுப்பிச்சிட்டேன். ரெண்டு பேருமே ஒழுங்கா நாகரிகமா நடந்துக்கிட்டோம். ஸோ பேசின சம்பளம் வராதது ஒரு போராட்டம், அதை வந்து குறையா சொல்லலை, பேசுனதை விட கொடுத்து அதிகமாக கொடுத்து திருப்பி வாங்கிட்டதுல ஒரு நாகரிகம் இந்த கம்பெனியில் இருக்குங்கிறதுக்கு சார் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். இது தொடரணும், நிறைய நீங்க படம் பண்ணணும். இந்த நாகரிகத்தை எல்லாருக்கும் நான் அனுபவிச்ச மாதிரி கூட கொடுக்க வேண்டாம். நம்ம மனோபாலா உயிரோட இருக்க போய் எப்போது ஃபோன் பண்ணா சொல்லுவார், டே நம்மளாம் இப்ப பேச ஆரம்பிச்சோம்னாடா நிறைய பிளாஷ்பேக் பேச வேண்டியிருக்கு, ரொம்ப நாள் உயிரோட இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி கிளம்பிட்டார். இப்ப இந்த படத்துல டைரக்டர் ராஜேஸ்வர் சார் சன்னோட பையன் தான் டைரக்டர். கடலோர கவிதைகள்னு சத்யராஜ் சார், பாரதிராஜா சார் டைரக்ஷன்ல ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல இருந்து பிசி சார் கூட சேர்ந்து நிறைய ஆங்கிலம் பேசுகின்ற எழுத்தாளர்கள் வந்த காலம். அப்ப சோமசுந்தரேஸ்வர் அப்படின்னு ஒருத்தரை வந்து எங்களுக்கு அறிமுகமானாங்க பாரதிராஜா சார் ஆஃபீஸில். நிறைய ஆங்கில கதைகளை பற்றி, ஆங்கில ப்ரோஸ் பற்றி நிறைய சொல்லுவார். அப்புறம் கடலோர கவிதைகளுக்கு அவர் தான் கதை சொல்லி ஓகே பண்ணி விசாகப்பட்டினம் ஷூட்டிங்கில் இருக்கும்போது திடீர்னு ராஜேஸ்வர் சார் வரல. என்னன்னா, இல்லை அவருக்கு பையன் பிறந்திருக்கான் அதனால அவர் வரலன்னு. அந்த பிறந்த பையன் அந்த படத்தோட டைரக்டர். இப்போ பிளாஷ்பேக் எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்க. அவர் கூட என்ன டைரக்டர், இன்னொரு டைரக்டர் இருக்காரு. ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஒரு சின்ன பிட்டு கேரக்டர் கொடுத்தாங்க. நீங்க படம் பார்த்தா தெரியும் ஏன் எனக்கு பிட்டு கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னு. இன்னொரு ஆச்சரியம், பொறாம, மகிழ்ச்சி வந்து ஆனந்தராஜ் சாருக்கு வந்து தொந்தி இருக்கு. அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஏன்னா ஃபிட்டா வச்சுக்கிட்டே இருப்பாரு. இன்னைக்கு தொந்தியை பார்த்தோன்னா அப்பா வாடி மவனை வா தொங்கட்டும், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் பார்த்ததுல இருந்து அப்படியே பெர்ஃபெக்ட் ஃபிட்ல இருப்பாரு. இன்னைக்கு பார்த்தோன்னே வயிறை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. நம்ம கம்மியாக்கிட்டோம், அவரை வளர்த்துட்டாரு. ஜான் விஜய் தம்பி, நான் நம்மளுடைய காம்பினேஷன் வந்து ஒரு மாதிரி சக்சஸ்ஃபுல் காம்பினேஷனா வந்துகிட்டு இருக்கோம். ஸோ இதுவும் அந்த காம்பினேஷன் அமையணும்னு நினைக்கிறேன். ஒரு 21 22 வயது இளைஞனாக நான் சந்திச்ச இமான் இன்னைக்கு வளர்ந்து நின்று பறந்து ஒளி வீசுற நடத்துல இருக்காரு. வாழ்த்துக்கள் தம்பி, இன்னும் நீங்க வளரணும். அஜய், டான்ஸ் மாஸ்டர் அஜய் வந்து எங்களுக்கு சென்னை 28ல இருந்து அப்படியே கூடவே வளர்ந்துட்டு இருக்காரு. ஹீரோ வந்து ரொம்ப அமைதியா இருக்கிற மாதிரி நம்புவார், ஆனா நம்பாதீங்க, பயங்கரமான சேட்டைக்காரன், பெரிய சேட்டை. சிக்ஸர் ஒரு படம் ரெண்டு பேரும் நடிச்சாங்க. அதை நான் ரொம்ப பெருசா எதிர்பார்த்தேன் அந்த படம் ஓடுன்னு. ரொம்ப அருமையா அதுல ஒரு இன்டென்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா அப்படி. அது இந்த படத்துல அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். பாட்டும் சரி, கோரியோகிராஃபும் சரி, போட்டோகிராஃபியும் சரி, ரொம்ப நல்லா இருக்கு. எடிட்டர், ஸ்டன் மாஸ்டர், ஆத்தாடி கிங்ஸ்லி பேசலைன்னா எப்படி, அவர் வாட்டில் ஏதாவது அடுத்த படத்தில் நம்மளை போட விடான்னு சொல்றாரு. ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா? புது மாப்பிள்ள இப்போ ஏதாவது விசேஷம் சார் சொல்லுங்க டக்குன்னு, அடுத்து கேட்க கட் பண்ணலாம். எல்லாரும் பாடலாசிரியர் எல்லாருக்கும் நன்றி. ஹீரோயின் ரொம்ப அழகா இருக்கீங்க படத்துல பாக்குறதுக்குமா, சோ ஸ்வீட். ஏன்னா அதை சொல்லாம இப்படி தேவராஜ் இதை கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணிக்கங்க. Right, okay, thank you.
எல்லாருக்கும் நன்றி. என்னன்னா இப்போ இந்த புது படங்கள், புது ப்ரொடக்ஷன் ஹவுசஸ், புது டைரக்டர்களுக்கு வந்து இப்போ வந்து என்ன ஒரு கல்ச்சர் வந்துருச்சுன்னா, சினிமாவுக்கு முதல்ல எல்லாம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறதுக்கோ அல்ல சினிமாவுக்குள்ள எந்த துறை சேரா இருந்தாலும் யாராவது ஒருத்தனை பழகணும். ஏன்னா மெட்ராஸில் நான் வரும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் நான் தான். அதுக்கப்புறமா ஆளுகளை பழகி யார்ட்டையாவது ஒருத்தர் அசிஸ்டண்டா சேர்ந்துருன்னு சொல்லி போராடி அப்புறம் உள்ள வந்தேன். இப்போ எப்படின்னா நேரா சினிமாவை கேவலமா காரி துப்புறது, அவங்கள கூப்பிட்டு சினிமா வாரி அணைச்சிக்குது. இப்போ அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. அது மாதிரி இருக்கிற என்னன்னா முதலீடு போறவங்களோட நிலைமை ரொம்ப மோசமாகுது. ப்ரொடியூசர்ஸ்க்கு எந்த விதமான கேரண்டியும் இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த வந்து புதுசா சினிமாவுக்கு வர்றோன்ற பேரால சினிமாவை கழுவி ஊத்துறோம், ஜாலி ஃபன்னுங்கிற பேரால படத்தை பார்த்துட்டு பிடிச்சே ஆகணும், படத்தை பார்க்கணுன்ற கட்டாயம் இல்லை. ஆனா ஒரு படத்தை வளர்ற குழந்தைய வந்து இது விளங்காது, நல்லா இருக்காதுன்னு சொல்றது எப்படி கஷ்டமோ அது மாதிரி இருக்கு. அதை நீங்க ஊடகவாதிகள் கொஞ்சம் அதை வந்து எங்களுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா, ஏன்னா நம்ம இதெல்லாம் சினிமாவை சார்ந்து இருக்கக்கூடியவன்றனால அந்த வேண்டுகோளை உங்களை வைக்கிறேன். வந்தோன்னா படம் ரிலீஸ், எந்த படமா இருந்தாலும் எவ்வளவு பெரிய படமா இருந்தாலும் ஒண்ணு வேலைக்கு ஆகாது. என்னடா தேட்டரை பாதி படம் ஓடுறதுக்கு முன்னாடி ஒரு கழுத்து குழந்தைய கழுத்து பிடிச்சி தெரிகிற மாதிரி இல்லையா? இது இந்த நம்பி இருக்கிற பல குடும்பங்களின் சார்பாக உணர்வுபூர்வமாகவும் உழைப்பு நல்ல சின்சியரா உழைக்கிறோன்ற சார்பாகவும் உங்கள் மூலமா இதை வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில் உங்களோட விமர்சனங்களை, இந்த படம் நல்லா இருந்தா எழுதுங்க, இல்ல அந்த மாதிரி படங்களை வந்து வர்ற படங்களை வந்து போட்டு படுத்திடுறாங்க, அதை கொஞ்சம் நீங்க வந்து அதை வந்து வேற ஒரு கோணத்துல அணுகுனீங்கன்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க, நிறைய டைரக்டர்ஸ் வருவாங்க, நிறைய புதிய படங்கள் உருவாகும், புதிய புதிய சிந்தனைகள் அடுத்தடுத்த தலைமுறை வரும்போது தான் வேற வேற ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வேறமான பார்வை வரும். உணர்வுன்றது எல்லாத்தையும் எல்லா காலத்திலும் ஒண்ணுதான் படுது. புதிய தலைமுறை வந்து ஒவ்வொரு உணர்வும் எப்படி பறக்கிறான்ற பொறுத்து தான் ஒரு காட்சி ஊடகமா சினிமா மக்களை என்டர்டெயின் பண்ணுது. அதுக்கு வேணும்னு நினைச்சு எங்க எல்லாரும் சார்பாக வேண்டுகோள் வச்சுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ பேரை பற்றி பேசணும்னா 2 நாள் ஆகும் போல இருக்கு. இல்லை இல்லை, முதல்ல காசு கொடுத்த முதலாளி பற்றி பேசிடலாம். நம்ம தமிழ் சினிமாவில் இப்போ சினிமா எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான நேரத்தில் விஜிபி குரூப் மாதிரி விடிஜி குரூப் ஒன்று வந்திருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் படம் 6 மாதிரி டிமாண்டி காலனி சூப்பராக போகும் சார், நல்லா இருக்கு, நல்ல படம். ரெண்டாவது படம் Chennaicity gangster, அடுத்த படம் அருண் விஜய் இல்லை சார். இது மாதிரி நிறைய படம் இருக்குங்க சார். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும், இமான் சார், இமான் சார் பற்றி சொல்லணும்னா நேஷனல் அவார்டு வின்னர். இதுக்கப்புறம் எதுவும் சொல்ல வேணாம் இல்லை சார். பகா நம்ம சின்ன வயசுல நல்லா பார்த்து பயந்துருப்போம். ஆனந்தராஜ் சார் அவரு கூடயே நம்ம நிற்கிறோம், நம்ம நடக்கிறோம், அதுவே பெரிய விஷயம். சின்ன விஷயமா இருந்தாலும் நல்லா காமெடி பயங்கரமா இருக்கும். இல்ல இல்ல சார், அவ்வளவுதான் கேட்கல, வேற என்ன பண்றது? Athulya madam heroine, sweet and simple. மற்றபடி வேற விஷயம் பேசணும்னா வைபவ் வந்து பேசுவாப்புல.
ஆனா இளவரசர் சொன்ன மாதிரி வைபவ்லாம் சாதாரண ஆள் இல்லை, சிம்பிளா இருப்பாப்புல, சைலண்டா, ஆனா பயங்கரமான ஆளு இல்ல சார்? உண்மை சார், நான் கூட இருந்து பார்த்துருக்கேன்ல. இளவரசர் சார், அவரை பத்தி சொல்லணும்னா ரொம்ப சீனியர். உண்மை சார், அதானே உண்மை.
ஆனந்தராஜ் சார், உங்களே என்னை ஒரு மாதிரி.
ரொம்ப சீனியர் அவரு. ஆக்சுவலி நான் ஒரு படம் டாக்டர் படம் பண்ணியிருக்கேன். ஏதாவது சின்ன டவுட் இருந்தாலும் அவர்கிட்ட கேட்பேன். அவர் எப்படி பண்ணணுன்றது கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி இதை எப்படி பண்ணுன்னு சொல்லுவார். Very good senior. இல்லை இல்லை சார், உண்மையை தான் சொன்னேன். டைரக்டர் விக்ரம் சார் ஸ்கிரிப்ட் எழுதும் போதே தெரியும் சார் இந்த படம் பயங்கரமாக இருக்கும்ட்டு. சில டைலாக்லாம் படித்தேன் நான், சூப்பராக இருந்தது. ஆனால் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இல்லை அஜய் சிம்பிளான மொமெண்ட்டை போட்டு கொரியோகிராஃபி முடிச்சுட்டு ஈஸியாக. மற்றபடி பேசணும்னா நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். Thank you, bye.
Introduction. Good morning, everyone. Ilavarasan Anna, thank you very much அண்ணா. நல்லா காம்ப்ளிமெண்ட் கொடுத்தீங்க. இந்த படம் சூப்பர் ஹிட் ஆகும்னு நம்ம காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். And it's always great to be working along with people like you. And இந்த படத்துல நீங்க பாருங்களேன், இந்த கேங் எல்லாம் பார்த்தா கேங்ஸ்டர்ஸ் மாதிரியா தெரியுது. Chennaicity gangsters. Chennai வந்து சிங்கார சென்னைங்க. இங்க என்ன கேங்ஸ்டர்ஸ் அப்படின்னு எல்லாருக்கும் இன்னைக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குதான், அப்புறம் வந்து ஆன்சைட்டி இருக்குதான், அப்புறம் வந்து டிப்ரெஷன் இருக்குதான், இந்த மாதிரிலாம் பல பிரச்சனைகள்லாம் இருக்குதை பார்த்து நம்ம டைரக்டர் என்ன பண்ணாரு, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி ஒரு கதை எழுதி, ச்சே இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் பஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு படம் எடுத்துக்கிறாரு. அது சென்னை கேங்ஸ்டர்ஸா கேங்ஸ்டர்ஸா. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் போயிடும், எல்லாரும் ஜாலியாக இருக்கலாம், ஹாப்பியான ஒரு படம். ஷுவரா வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாம் பாக்குறதுக்கு மேபி கேங்ஸ்டர்ஸ் மாதிரி இருக்கலாம், என்ன கிங்ஸ்லி, ஆனா நாங்க அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது. அண்ட் தம்பி இமான் பிரதர் எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும். எல்லாரும் அவரை மியூசிஷியனா பார்த்துருக்கீங்க, நான் அவரை நடிக்க வச்சிருக்கேன். And is acted so well அந்த டைம்ல. அண்ட் காமெடிலாம் அவரை பண்ணியிருப்பாரு. இல்லை, I still have some pictures of it. I don't think I have videos, but and அதை விட்டீங்கன்னா நம்ம இவரு கூடயே இருப்பாரு. நான் எப்பவுமே அவர் வந்து இப்படிதான் கொஞ்சம், ஏன்னா ரொம்ப பாசமா இருப்பாரு, கோவமே வராது. ஆனா அப்படி ரொம்ப கோவமா வந்துச்சுன்னா வெளியில ஒரே புகை மண்டலமா இருக்கும் ரெண்டு பேருக்கும். ஆனா நாங்க அதை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், சரி இதெல்லாம் கோவமா இருக்காங்க போல, இது நம்ம டைலாக் ஒழுங்கா பேசணும் அப்படின்னு சொல்லி. And thank you producers for having me in your film, and it's wonderful to work with you. And I am doing another film also in your banner, and thanks a lot. அப்புறம் நம்ம கிங்ஸ்லி பத்தி சொல்லணும்னா அவர் வந்தாலே ஜாலியா இருக்கும். இதுல என்னன்னா இந்த கேங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து they all have worked together.
For the betterment of the film. என்னன்னா, நமக்கு ஒரு டைலாக் கொடுத்தாங்கன்னா அதை 10 விதமா 10 பேர் பேசுவாங்க. So if you look at it, like it, lot of improvisation has happened in the film, and it will surely entertain everyone who is being an audience there to watch this film as Chennai Gangsters. And thank you, Mr. Manoj Benu. அப்புறம் இந்த புஜி, it was so much fun working with you. And இதெல்லாம் விட்டுட்டு நம்ம தம்பி ஒருத்தர் இருக்கிறார் வைபவ் அப்படின்னு. எல்லாரும் சொன்ன மாதிரி அவர் ரொம்ப நல்ல பிள்ளை. அவர் இருக்கிற இடம்லாம் ரொம்ப ஜாலியா இருக்கும். எனக்கும் அதுல்யாவுக்கும் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சதே அவர் மூக்கு தான். And is a very good looking guy, and அவர் மூக்கு வந்து it's like so prominent and makes him good actor too. என்ன தம்பி, கரெக்ட் தானே? So as a team we are amazing. And இதுல வந்து இருக்கிறதுலே ரொம்ப யங்கான ஆளு யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆனந்தராஜ் சார். அவங்க வந்து எங்களை எல்லாரையுமே வந்து ஒரு ஹெட்மாஸ்டர் மாதிரி எந்த லைன் பேசினாலும் அதுல வந்து ஒரு பாலிஷ் பண்ணி தட்டி ரெடி பண்ணி, அவங்களுக்கு வந்து எப்படி அப்படின்னா ஒரு எக்ஸ்பிரஷன் கிடையாது, 5000 எக்ஸ்பிரஷன் இருக்கும். இதுல எதுன்னு செலக்ட் பண்ணி டைரக்டர் வந்து எடுக்கிறதுக்குள்ள பல சீன் போயிடும். And it was so entertaining and it was wonderful working with master. அவர் வந்தோடனே நான் காலில் வந்துட்டேன், மாஸ்டர் கடைசியா ஏதாவது வந்து அப்படி அடிக்கிற மாதிரி வர மாஸ்டர், அது மட்டும் போதும் மாஸ்டர் அப்படின்னு. And was very sweet and he gave me that opportunity. And நான் ரொம்ப நேரம் பேச விரும்பல. ஆனா காலங்காத்தால என்ன ஜான் விஜய் இவ்வளவு ஓவரா பேசுறானே அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பேசணும் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க. But thank you very much.
இன்னைக்கு வந்தவொடனே ஜான் எல்லாரும் வந்து செஞ்சுட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். அருண் விஜய் bro, thank you so much for coming. And முதல்ல வந்துட்டு இது மனோஜ் பெனு அவர் தான் thanks சொல்லணும். பாபி அவரை அவர் கன்வின்ஸ் பண்ணி, பாபி யாருன்னா வந்துட்டு யூஎஸ்ல நான் லாஸ்ட் இயர் போனப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு மீட்டிங்ஸ்ல இருக்கும்போது கிளம்புறேன் அப்படின்னு, ஏன் பா சீக்கிரம் வெயிட் பண்ணு அப்படின்னாங்க. இல்லை, நாளைக்கு காலைல அவர் பாபி மீட் பண்ணலான்னு சொன்னாருன்னா, யார் பாபி பாலச்சந்திரா அப்படின்னாங்க. ஆமா அப்படின்னு. அவர் மீட் பண்ண 2-3 மந்த்ஸ் ஆகுமே, நீ எதுவும் சும்மா கதை விட்டு வீட்டுக்கு போறியா அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஸோ ரியலி அவர் வந்து அவ்வளோ வேலைகள் இருந்தும் இங்க வந்து சினிமா பண்றாருன்னா வந்துட்டு அடுத்தடுத்து வந்து பெரிய பெரிய படங்கள்லாம் பண்றாரு, பெரிய விஷன் வச்சிருக்காரு. So thank you for producing this film. Imman sir, thank you so much. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் உங்களோட ரொம்ப ஹாப்பி. அண்ட் ஆனந்த்ராஜ் சார், அண்ணன், பெரிய அண்ணன்.
என்ன கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. Actually I'm very happy to be here. இந்த படத்தில் நான் ஒரு கேமியோ தான் பண்ணியிருக்கேன்.
Vikram is a friend of mine, என் ஃப்ரெண்டோட பிரதர். ஸோ எனக்கு நரேட் பண்ண ஸ்டோரி, அந்த ஸ்டோரி is really funny. ரொம்ப ஃபன்னியாக இருந்தது. நோ சொல்ல முடியல அந்த ரோலுக்கு. அண்ட் 4 நாள் தான் ஷூட் பண்ணேன், but it was such a great experience because இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப experienced actors and I had a great learning doing film. கண்டிப்பாக வந்து பாருங்கள். I hope you all enjoy. Thank you for having me.
Hi, எல்லாரும் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் முக்கியமாக பாபி சாருக்கு முதல் வாழ்த்துக்கள். Demonte Colony is doing well and really happy. So first பிடிஜியோட association ஒரு வெற்றியாக அமைஞ்சது எங்கள் எல்லாருக்குமே சந்தோஷம். ஏன்னா அடுத்தடுத்து நாங்கள் படம் பண்ணுறோம் பிடிஜியில். So really happy. And here we are, Chennaicity gangsters. நிச்சயமாக இது ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிமாக இருக்கும். நான் இன்னும் ட்ரெய்லர் பார்க்கல, டீசரை பார்க்கல இன்னும். But let's see. Manoj sir எப்போதுமே வந்து ஒரு விஷயம் செலக்ட் பண்ணுறாருன்னா அது கண்டிப்பாக அது வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த படமும் கண்டிப்பாக அது ஒரு என்டர்டெய்னராக, ஏன்னா because star காஸ்ட்டை பார்க்கும் போதே தெரியுது, ஆனந்தராஜன், இந்த நம்ம எல்லாரும் கம்ப்ளீட் பெட்டாலியனே பயங்கரமாக இருக்குது. அண்ட் வைபவ், கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் நிச்சயமாக this film is gonna be thorough என்டர்டெய்னர்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். And Imman sir, really happy that you're here. And எல்லாருமே இந்த ஃபுல் லிரிசிஸ்ட் கருணா, கங்க்ராட்ஸ்மா. பாட்டு எழுதுறீங்களா? All the best, wonderful lyricist. So I'm really happy and இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். And I wish them all the best and really happy to be here. Thank you guys, thank you so much. And director, debut பண்ணுறீங்க, it's gonna be a wonderful film for you too. All the best மா, all the best.
Chennaicity gangsters. So BTG Universal Bobby. So more than producer, எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் கிடச்சிருக்காங்க. அண்ட் I know உங்களுக்கு சினிமா மேலே எவ்வளோ பெரிய விஷன் இருக்குன்னு. So my best wishes. And Manoj Vinu, பிடிஜியோட pillar and of course Chennaicity gangsters எங்களோட pillar too. So thank you so much. Vikram Rajeswar and Arun Keshav, thank you so much இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. And very cool directors. And ஏதாவது ஒன்று பண்ணும்போது ஏதாவது குட்டி எக்ஸ்பிரஷன்ஸ் பண்ணிக்கோ அப்படின்னு கேட்டால் கூட அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து அந்த ரொம்ப ஜாலியாக ஷூட் பண்ணாங்க. Thank you. And இன்னைக்கோட hero Imman sir, thank you so much. Very big fan of you sir. ரொம்ப நல்ல சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க, பியூட்டிஃபுல்லான songs. Thank you so much. And DOP அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வைபவ் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக ஹாப்பியாக இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாத்தையுமே கலக்கல கலகலன்னு வச்சிருப்பாரு. ஸோ அவரோட பர்சனாவே அப்படிதான். ஸோ படத்துலையும் அப்படிதான், நேரில் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அப்படிதான் இருந்தார். So happy to work with you. And of course <laughs> எங்களோட கேங் Sunil Reddy, Kingsley, John Vijay and Anandraj sir, Mottai Rajendran sir, Livingston sir, அவங்க எல்லாருமே, லைக் விபின் சார், எல்லாருமே, மணிகண்டன், எல்லாருமே நாங்கள் வந்து ஒரு கேங்காகவே எப்போவுமே ஃபுல் காம்பினேஷன் எங்களுக்குள்ளேயே தான் இருக்கும். ஸோ அஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரியும் ஷூட்டிங் ஸ்பாட் எப்படி இருக்கும்னு. என்னதான் ஃபுல்லாக கலாய்ச்சிட்டு ரொம்ப ஃபன்னாக போயிட்டுருக்கோம். But very happy. And master, thank you so much. And fight மாஸ்டருக்கும் thank you, Ajay மாஸ்டருக்கும் thank you, lyricist thank you so much. And whole டீமுக்கும் என்னோட ரொம்ப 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 நன்றி. அண்ட் Chennaicity gangsters ரொம்ப ஃபன்ஃபில்டான ஃபிலிமாக இருக்கும். ஸோ நீங்களும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள் அண்ட் உங்களோட ரிவ்யூ சொல்லுங்கள். Thank you so much.